Hello friends, welcome to Tamil Samayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி, கொஞ்சமாக பூண்டு, 2 துண்டு இஞ்சி, இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலை, ஒரு கைப்பிடி புதினா சேர்த்துக்கோங்க. புதினா வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் ப்ரௌன் கலரில் வதக்கணும். அப்போ தான் நமக்கு கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. நான் சேர்த்துருக்கிற இந்த மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் கரம் மசாலா எல்லாமே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணது தான். எல்லா ரெசிபீஸுமே நம்ம சேனலில் இருக்குது. லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ சேர்த்துருக்கிற மசாலா எல்லாமே நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிடுச்சு. நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் சேர்த்து அரைச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம பச்சையாக தான் சேர்த்து அரைச்சிருக்கோம். அதனால் எண்ணெயிலே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. நல்ல கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலாவோட கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பச்சை வாசனையும் நல்லாவே போயிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசிட்டு சேர்த்துக்கிறேன். இது நான் கொஞ்சம் கெட்டியான கிரேவியாக தான் வைக்க போகிறேன். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். இது நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்துட்டு மூடி போட்டு மூடி 10 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஸ்டவ் இப்போ மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கிரேவி நல்லா திக்காக இருக்குது. நம்ம சேர்த்துருந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கிரேவி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் இன்னுமே கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி சப்பாத்தி கூட வச்சு சர்வ் பண்ணுறதுக்கு செய்கிறேன். அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே செஞ்சுக்கிறேன். நீங்கள் சாதத்துக்கு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இதையெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க.
இப்போ முட்டை சேர்த்துக்க போகிறோம். முட்டையை இந்த மாதிரி வேக வச்சுட்டு தோல் உரித்து எடுத்துக்கோங்க. முட்டையை அப்படியே சேர்க்காம இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொடுகள் போட்டு சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்க்கும்போது முட்டையில் நல்ல மசாலா உள்ளே இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முட்டையோட ரெண்டு பக்கத்துலேயும் இந்த மாதிரி கொடுகள் போட்டுக்கலாம். ரொம்ப அழுத்தி போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி சின்ன சின்னதாக லைட்டாக போட்டுக்கோங்க. இப்போ இதை உள்ளே சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி 7 முட்டைகள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், அப்புறம் 2 பச்சை மிளகாயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை இலைகள் அப்புறம் பச்சை மிளகாய் சேர்க்கும்போது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மூடி போட்டு மூடி 5 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ 5 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி இலைகள் சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி மட்டும் இல்லாமல் சாதத்து கூட வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான இந்த முட்டை கிரேவியை நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் சொன்ன அளவுகளோட அப்படியே செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.